திருப்புகழ் அதை எப்படி தான் சொல்றது? திருப்புகழ்னு சொன்னாலே எல்லாருக்குமே முருகனோட ஆவேசம் வந்துடும். திருப்புகழ் யார் பாடினாலும் யார் சொன்னாலும் வீட்டில் முருகன் நடமாடிட்டே இருப்பான். அந்த திருப்புகழை கேட்கறதுக்காக புகழ் பாடி முருகா முருகா முருகா. சாமானியப்பட்ட திருப்புகழ ஒவ்வொன்றும் அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனனவாகி அரியனவாகி அரணனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வர வேணும் மகபதியாகி மருவு வல்லாரி மகிழ் களி கூறும் வடிவோனே மனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமமுடையோனே செககனச்சேகு தகுதிமித்தோதி திமியன ஆடும் மயிலோனே திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமீசை மேவு பெருமாள். என்ன திருப்புகழ் பகவான் வந்து அருணகிரியாரே கருணை மனம் கமழும் அந்த அருணகிரி தமிழ் மனம் மகிழ்ந்தாடி நின்ற முருகன் கிழவி இவள் புலமை கண்டு அழகு மிகும் குழந்தை என மயிலேறி வந்த குமரன். முருகா முருகா திருப்புகழ பாடினா எதை பாடினா தான் சொல்றது? எந்த இதை தான் கந்தர் அனுபூதியை சொல்றதா, கந்தர் அலங்காரத்தை சொல்றதா, சுப்பிரமணிய புஜங்கத்தை சொல்றதா, எதை சொன்னாலும் அந்த முருகனுக்கு அதே மாதிரி இந்த திருப்புகழ் இருக்கே ஒவ்வொரு அவர் என்ன சொல்றார் முருகன், ஒரு பொழுதும் இருசரண நேசத்தேவை துணரென உனது பழனிமலையனும் பழனியும் ஊரையே சொல்றா சேவி தருவேன்னு. பழனி முருகனை சொன்னாலும் கூட பழனினாலே முருகன் அப்படின்னு உனது பழனிமலை எனும் ஊரை சேவித்தறியேனே பெருபுவியில் உயர்வரிய வாழ்வை தீரக்குரியேனே பிறவியற நினைகுவன நாசை பாடை தவிரேனோ துரிதமிடு நிருதர்புற சூறைக்கார பெருமாளே. என்னப்பா தொழுது வழி படுமடியர் காவற்கார பெருமாளே விருது கவி விதரணவி நோதக்கார பெருமாளே விரன் மறவர் சீர்மீது வேலைக்கார பெருமாளே தொழுது வழி படுமடியர் காவற்கார பெருமாளேன்னா ஒவ்வொரு திருப்புகழும் ஒவ்வொரு பெருமை, ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு பெருமை. யாரெல்லாம் சொல்றாலோ அவ வீட்டு வாசல நான் காவல்காரனா நிற்கிறேன். என்ன அப்போ முருகா யாரு தொழுதாலும் நீ தான் என்ன கூப்பிடல, நான் காவல்காரனா தொழுது வழி வடுமடியர் காவற்கார பெருமாள் என்ன காவற்காரனா. இதை விட இன்னும் திருப்புகழ்ல வேற என்ன சொல்ல முடியும்? தொழுது வழி வடுமடியர் காவற்கார பெருமாள் என்ன என்னப்பா கூப்பிடல நீதான் கூப்பிட்ட குரலுக்கு யார் வந்தது, குழந்தையின் வடிவிலே யார் வந்தது அப்படின்னு நீ தான் என்ன கூப்பிடல, நீ கூப்பிட்டு பாரு நான் இங்கதான் வாசல்ல நிற்கிறேன் அப்படின்னு தொழுது வழிபடுமடியர் காவற்கார பெருமாள் என்ன.